கருமத்தை நான் லூஸ் தனமா பண்றேன். வீடியோ கால நீ என்ன காமிச்ச?
பில்லு போடுற இடத்துல போன். விடு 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 விடு, நான் பாத்துக்கிறேன் விடு. ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு prank video தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நான் வந்து துணி எடுக்க கடைக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி சரோட்ட வந்திருக்கேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவா, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் கண்டிப்பாக மறந்துட்டு வந்துடுவா. அது எதாக இருந்தாலும் சரி, எனக்கு கொஞ்சம் சின்ன ஞாபகம் மருதி இருக்குன்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆனால் அதை மறந்துட்டு வந்துடுவாருன்னு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் அதை வச்சு இன்னைக்கு செம்மையாக prank பண்ண போகிற அவளை. ஆமாங்க, இன்னைக்கு வந்து துணி எடுக்க ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். நான் போய் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் நான் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு வந்தேன். பாருங்கள், ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் என்ன பண்ணுறேன்னா, இதில் ஒரு ட்ரெஸ்ஸை நான் மறந்துட்ட மாதிரி prank பண்ண போகிறேன். எதுக்காக வந்தனோ அந்த ட்ரெஸ்ஸை மறந்த மாதிரி, போன வேலையே வந்து சுத்த வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவளை prank பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக செம்ம டென்ஷன் ஆகி செம்ம காண்டாக போகிறான். ஏன்னா நம்ம அனுப்பிச்சி விட்டதே அதுக்காக. அது இங்கேருந்து கரூர் போய் நம்ம எதுக்காக போனோமோ அந்த வேலையை செய்யாமல் சும்மா போயிட்டு சும்மா வந்தேன்னு சொல்லி கண்டிப்பாக செம்ம காண்டாயிருவான். அந்த மாதிரி தான் நான் மறந்துட்டேங்கிற மாதிரி prank பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ப்ராங்க்கில் கண்டிப்பாக ஏமாற போகிறோம். ஸோ எப்படி நடக்க போகுது, என்னென்ன இருக்க போகுதுங்கிறவாங்க நான் காமிக்கிறேன். வீட்டுக்கிட்ட வந்துட்டா, வீட்டுக்குள்ளே இருக்கா, அலங்காமல் போயிட்டு இந்தா ட்ரெஸ் எடுத்து வந்துட்டு அப்படின்னு சொல்லி கெத்தாக காமிச்சிட்டு, ஆனால் வந்து உள்ளே பார்த்துட்டு எங்கேன்னு கேட்டாங்கன்னா அதை மறந்துட்டு அப்படின்னு சொல்லி prank பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல வேலை ஃப்ரெண்ட்ஸ், அவள் வெளியே பாத்ரூமில் இருக்கா, வீட்டுக்குள்ளே இல்லை, நல்லதாக போச்சு. ஸோ வர்றதுக்குள்ளே ஏதாவது அந்த ஹால்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல அவளுக்கு தெரியாமல் வந்து செல்ஃபோன் வந்து மறைச்சி வச்சுருவோம். ஸோ நான் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வா அப்படின்னு சொல்லி காமிச்சு கண்டிப்பாக இன்றைக்கி prank பண்ண போகிறோம். இந்த prank எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். வாங்க, அந்த இடத்துல ஒழிச்சு வச்சிட்டோம்னா தான் கரெக்டு. அந்த இடத்துல ஒழிச்சு அந்த பூஜை ராக்கெட்டை ஒழிச்சு வச்சுட்டோம்னு அவளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அங்கே ஒழிச்சு வச்சிடலாம் வாங்க. அப்பாடா, ஓகே, இந்த இடம் கரெக்டு, அவளுக்கு தெரியாது. ஸோ இப்போ கூப்பிடுவோம், வருவா. வந்த உடனே செம்ம prank பண்ண போகிறோம். ஓகேவா? சரோ சரோ
வர இருமாமா.
வா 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 வா
என்ன
வா, உட்காரு, வா வா, ட்ரெஸ் எடுத்து வந்து பாரு, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், நீ வந்து உட்காரு.
அந்த துணியெல்லாம் காய போட்டு வரேன். சோப்பா என்ன வெயில்.
இந்தா,
எடுத்துட்டு வந்துட்டியா?
தரமாக எட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக எனக்கு உனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்சதை எட்டு வந்திருக்கேன். இந்த வாட்டி நீ வந்து நோ சொல்லவே மாட்டேன். இந்த ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஆஃப் ட்ரையரு நான் போட்டிருக்க மாதிரி லேட்டஸ்ட்டாக வந்து, அப்புறம் டிஷர்ட் ஒன்று, செம ஒர்த்து, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நல்ல வேலை நீ இல்லாமல் நான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீ போயிருந்தா 1008 நோட்டம் சொல்லுவேன், ஐயோ அதை நல்லா இல்லை இது நல்லா இல்லை ஐயோ அப்படி இப்படின்னு வாமிட்டு அது இதுன்னு ஓவர் ஆக்டிங் பண்ணுவேன். நல்ல வேலை நிம்மதியே நீ இல்லாமல் போயிட்டு எனக்கு என்ன ட்ரெஸ் பிடிச்சிருக்கோ அழகாக ஒரு டிஷர்ட்டு ஒரு ட்ரௌசர் எடுத்துட்டு தரமாக எடுத்து வந்துட்டேன். எப்படி இருக்கு நீயே பார்த்து சொல்லு.
ஏன்டா இந்த பெல்ட்டா போடுற? எடுத்ததே ஒரு மொக்கையா தான் எடுத்திருப்ப.
சத்தியமா எனக்கு பிடிச்சதாம்பா, உனக்கும் பிடிக்கும்.
அதை நான் பாக்குறதுக்கு முன்னாடி இத்தனை பில்டப் புடுறிய நீ எல்லாம்.
ஏ அங்க இருக்கிற சேல்ஸ்மேன் கிட்ட போட்டே காமிச்சோம், சூப்பரா இருக்குதுங்க, பர்ஃபெக்டா இருக்குதுங்க அப்படின்னு அவங்க சொல்லி
ஓ, சேல்ஸ்மேன் கூட போட்டு காமிச்சிட்டு தான் நீ வாங்கிட்டு வந்திருக்கிற. அந்த பில்டப் போட்டுட்டு இருக்கிற பாக்குற என்ன லட்சணம் மயிரா எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு.
நல்லா கண்டிப்பா நல்லா இருக்கும். நீ ஏன் பார்த்து என்னடா அது நான் வந்திருந்தா கூட இவ்வளவு அழகா எடுத்துருக்க மாட்டியே, சூப்பரா எடுத்துட்டு வந்துட்டியே அப்படின்னு இப்ப பார்த்த உடனே சொல்லத்தான் போற.
ஏ ஏ ஓவர் பில்டப் உடம்பு கொத்துக்காது சரியா?
பேச்ச குறை பேச்ச குறை எடுத்து நீ ஓப்பன் பண்ணி பாரு பாரு பாரு, எவ்வளவு கெத்தா எடுத்திருக்கேன், எவ்வளவு கெத்தா எடுத்திருக்கேன் பாரு.
ஓவர் பில்டப் கூடாது. உன் லட்சணத்தை நான் பாக்குறேன். ஏன்டா இப்படி ஒரு பையன் வாங்கிட்டு வராட்டி ஒரு கட்டப்பை வாங்கிட்டு வர வேண்டியதானே?
ஏய் எடுத்தது 1000 ரூபாய்க்கு, 1000 ரூபாய்க்கு தான் கொடுப்பாங்க, கட்ட பையா கொடுப்பாங்க.
கேட்கலன்னு சொல்லு, கேட்கலன்னு சொல்லு, கேட்கலன்னு சொல்லு.
ஒரு ட்ரௌசரு டிஷர்ட்டுக்கு உனக்கு எப்படி உனக்கு 1000 ரூபாய் கொடுக்காம 1000 ரூபாய்க்கு ஒரு இந்த பை கொடுக்காம கட்ட பையா கொடுப்பாங்க?
கேட்கணும். கட்டப்பை கேட்டு வாங்கணும்டா, கேட்டு வாங்கணும்.
நீ பொம்பளைய போனாதான் கட்டப்பை கொடுங்க கட்டப்பை கொடுங்க, கடையவே ஒரு வழி பண்ணிடுவீங்க.
ஆமா, கட்டப்பை இருந்தா தான் நான் போற பக்கம்னு எடுத்துட்டு வேற போடா லூசுக்கு இருக்கா. இருடா, நீ எடுத்துட்டு பாக்குறேன். பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவனை உன்னை தொலைச்சு கட்டுறேன் பாரு.
பாரு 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 பாரு, இது வரைக்கும் இந்த ட்ரெஸ் நீ பாத்திருக்க மாட்டே, அவ்வளோ அழகா எடுத்துருக்கு பாரு
கருமத்தை
பாருமா, பார்க்காத முன்னாடி இதைத்தான் எடுத்து வந்த பாரு, எடுத்து பாரு.
இதை நீ எடுத்துட்டு வந்தியா? ஏண்டா இப்படிதான் ஒரு ஜட்டியும் பிராவும் தூக்கிட்டு வருவாங்களா?
ஏ நல்லா பாடி, டி ஷர்ட் ட்ரௌசர் வந்திருக்கு, ஜட்டி அடிச்சு ஓவரா பேசிட்டு வச்சுக்க.
என்னடா இதுதான் நீ எடுத்துட்டு வந்ததா? இதுதான் நீ எடுத்துட்டு வந்ததா?
ஏய்
இதுதான் நீ எடுத்துட்டு வந்ததா? இதுக்குதான் இதுக்குதான் இந்த பெல்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறியா நீ?
ஐயோ, எங்கடி டி ஷர்ட் ட்ரௌசரு?
நீ என்னதான் பைய திருப்பினாலும் உள்ள என்ன இருக்குதோ அதுதான் எடு வரும்.
ஏய் இது நான் எடுக்கவே இல்லை, மாறி வந்துருச்சு.
பொய் சொல்லாம சொல்லு.
சோ அங்கேயே விட்டு வந்துட்டேனா.
நீ உனக்கு எடுக்க போனே, இது யாருக்கு எடுக்க போன?
ஏ சத்தியமா டி ஷர்ட் ட்ரௌசரு ஆர்டர் போட்டு பில் போட்டு வச்சிருந்தேன். அதுக்குள்ள நீ எப்பவும் போல லூசுத்தனமா ஃபோன் பண்ற மாதிரி ஃபோன் பண்ணிட்ட. கரெக்டா ஃபோன் எடுத்துட்டு இந்த பக்கம் திரும்புறேன், அதுக்குள்ள எப்படி இந்த சேலை மாத்துன்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா அது அங்கதான்
ஏமா நான் லூஸ் தனமா பண்றேன். வீடியோ கால நீ என்ன காமிச்ச?
பில்லு போடுற இடத்துல ஃபோன் பண்ணினா டைவர்ட் ஆகுமா ஆகாதா? அந்த இது கூட உனக்கு தெரியாது.
இல்ல வீடியோ கால்ல காமிச்சது ஒண்ணு, இப்போ வந்திருக்கிறது ஒண்ணு. நான் பில்லு போடுறப்ப பில்லு ஜிபேயே நான் தானே உனக்கு பண்ணி விட்டேன், பணம் உனக்கு நான் தானே அனுப்பிச்சு விட்டேன்.
சரி சரி, பில் போடுறப்ப நீ கால் பண்ண, அந்த கால் பண்ணனாலதான் இப்ப இந்த பிரச்சனை. இந்த சேலையிட்டு வந்து என்ன பண்ண, எனக்கு எனக்கு என் ட்ரௌசர் டி ஷர்ட் வேணும், ஒழுங்கு மரியாதை மாத்திட்டு போ.
ஏன் ஏன் வாங்கி அது நான் தான், நீ தான்
நீ தானே போய் எனக்கு டைவர்ட் பண்ண.
இங்க வாங்கின பத்தாது, இங்க இருந்து கரூர் ஏறிக்கிட்டு போய் ஒரு டிஷர்ட் ட்ரௌசர் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கிற. ஏன்டா ஏன்டா பக்கத்துலயே பக்கத்துலயே இருக்குது கேக்குற.
எனக்கு தெரியாது, எடுத்துட்டு வந்து மாறிடுச்சு. அது காரணம் நீதான். நீ கால் பண்ணலினா அந்த ட்ரெஸ் மாறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒண்ணு ஒண்ணு இதை கட்டிக்கோ, இல்லைன்னா எனக்கு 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 போய் பஸ் ஏறி போய் மாத்திட்டு வா, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
எனக்கு நீ என்னவே சொல்ற நீ? எனக்கு தெரியும்டா நீ ஓவர் பில்டப் மாதிரி பண்ணி பண்றப்ப எனக்கு தெரியும்டா. டேய் நீ எல்லாம் என்ன எதடா நீ கரெக்டா பண்ணிருக்கிற சொல்லு, எதை நீ கரெக்டா பண்ணிருக்கிற? நான் வந்தாலே அத்தனை பண்ணுவேன். இன்னைக்கு நானா போய் தனியா போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி நீ இந்த பில்டப் விட்டுக்கிட்டு போன இல்ல, அப்போ நினைச்சேன் இவன் ஏதோ ஒரு சொதப்பிட்டு தான் வருவான். ஆனா இந்த அளவுக்கு நீ நான் நினைச்சு கூட பாக்கலடா.
சரோ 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 பாரு பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சொல்றதை கேளு. இங்க பாரு, சத்தியமா இது நானும் எதிர்பார்க்கல. சத்தியமா எனக்கு டயர்டா இருக்கு. தயவு செய்து நீ காலையில இருந்து சும்மா தான் இருந்திருப்ப. பஸ் ஏறி போய் பில்லை கொடுத்து தயவு செய்து இந்த ட்ரௌசரும் பண்ணி வாங்கிட்டு வந்துரு.
ஏடா நீ மாத்தி எடுத்துட்டு வந்ததுக்கு நான் போய் வாங்கிட்டு வரதா?
டயர்டா இருக்குப்பா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
டயர்டா இருந்தா பில்லு இருக்குல்ல, பில்லு இருக்குதுல்ல, 10 நாள் வந்து நம்ம 10 நாள்ல போய் மாத்திக்கலாம்.
எத்தனை தடவை கரூர் போயிட்டு போயிட்டு வர்றது?
பில்லு இருக்குல்ல,
எனக்கு நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு வேணும்.
நாளை போய் வாங்கு, போய் வாங்கு. என்னைய சொல்ற நீ? அப்படியே ஓங்கி அரை குத்துன்னு வச்சுக்க.
விடு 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 விடு, நான் பாத்துக்கிறேன் விடு. இங்க பாரு, கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள என் ட்ரௌசர் பண்ணி நீங்க வர தெரியுமா?
வரும் வரும். என்ன கிழிஞ்சு போன, இல்ல கிழிஞ்சு போன, கிழிஞ்சு போன கிழிஞ்சு போன உள்மணின்னு வரும்.
சும்மா உன்னைய போய் எடுத்து என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கிற?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ?
போய் வாங்கிட்டு வான்னு உங்கள்கிட்ட சொன்னேன், முடியலன்னா விட்டுரு.
ஆ ஆ
எனக்கு ஒரு அதெல்லாம் ஒரு அசால்ட் மேட்ரு. சும்மா டக்குன்னு போய் டக்குன்னு வந்து எனக்கு இந்த டிஷர்ட் பண்ணின்னு வர என்ன பெரிய, என்ன கரூர் என்ன பெரிய லண்டன்லயா இருக்கு?
போப்பா, நீ வந்து ஐயோ, நீ வந்து பெரிய இல்ல நீ.
4 அடி வச்சு, 4 அடி வச்சா கரூர்.
ஆமா ஆமா ஆமா, எட்டி போயிடா நடுறா. 4 எட்டு வீட. இப்ப நீ 4 எட்டு வச்சு கரூர்ல இருந்து நீ இப்ப வாங்கிட்டு வரணும். 4 எட்டு வை.
அதெல்லாம் அசால்ட் வேறு, அசால்ட்டா பண்ணி முடிச்சிருவேன். அந்த பல்பு வாங்குறது நீயே, பல்பு வாங்குறது நீயே, சரியா?
அசால்ட்டா என்ன செய்வ? அசால்ட்டா என்ன செய்வ? என்ன என்ன ஏண்டா நீ வந்து வாங்கிட்டு வந்ததே ஒரு பல்பு வாங்கிட்டு தான் இப்ப வாங்கிட்டு வந்திருக்கிற.
ஒழுங்கா நீ போய் வாங்கிட்டு வந்துட்டா உனக்கு நல்லது.
அதை வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுத்து நீ பல்புனால பல்பு சம்ப பல்பு வாங்கிட்ட.
வேணா வேணான்ட்ட.
அதுக்கு பெரிய 4 அடி வச்சா கரூருங்கிற, எனக்கு டயர்டா இருக்குதுங்கிற. செஞ்சதே நீ தப்பு, மாத்தி வாங்கிட்டது உன்னோட தப்பு. ஒரு டிஷர்ட் ஒரு ட்ரௌசர் கூட, ஒரு டிஷர்ட் ட்ரௌசர் கூட உன்னால வாங்க,
இங்க பாரு, இங்க பாரு, நிறுத்து நிறுத்து, பேச்ச நீ பேச்சை பற்றி.
ஒரு டிஷர்ட் ட்ரௌசர் கூட உன்னால வாங்க முடியலையா ஒழுக்குமா?
இங்க பாரு, இங்க பாரு, நீ பேச்ச நிப்பாட்டு. இப்ப ஒரு சொடக்கு, நீ சொடக்கு போற நேரத்துல உன் முன்னாடி வந்து டீச்சர் பண்ணி நிக்கு, சரியா?
சரிடா. 1 2 ஆ ஏ போ, ஏ போ, ஏ போடா.
இரு இரு இரு, இப்ப போய் எடுத்துட்டு வரேன் பாரு. பாரு, வர்ற இரு, வர்ற இரு, வர்ற இரு, வர்ற இரு.
மூஞ்சியே பாரு மூஞ்சி. பெரிய பில்டா போட்டுக்கிட்டு பெரிய சீன் போட்டுக்கிட்டு போனான். நீ எல்லாம் நான் எடுத்துட்டு வந்துருவோம் பாரு நீட்டா அப்படின்ட்டு அதை எடுத்துட்டு வந்திருக்கிறான் முகரையாட்டு லட்சணமா.
எப்படி நான் வரக்கு முன்னாடி என் லக்கேஜ் வருது, ஓபன் பண்ணி பார்.
என்ன வைகை புயல் வடிவேல் நினைக்கிறியா நீ மனசுல?
அதெல்லாம் நீ பேசாத. நீ என்ன சொன்ன? முடியாதுன்னு இல்ல, செஞ்சு காமிச்சிருக்க பாரு.
இது எங்கேயோ கொண்டு ஒளிய வச்சுட்டு அதை கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற நீ என்கிட்ட.
இப்ப போய் போன போன் பண்ணிட்டு தான் போனேன், எடுத்து வச்சிருக்க வந்து வாங்கிக்கோங்க சார். நாங்க போன டக்குன்னு கொடுத்தாங்க வந்துட்டேன்.
ஏன்டா இது உனக்கே ஓவர் பில்டப்பா தெரியலையா நீ?
போறதுக்கு ஒரு நிமிஷம், போறதுக்கு ஒரு நிமிஷம், வாங்குறதுக்கு ஒரு நிமிஷம், வர்றதுக்கு ஒரு நிமிஷம், 3 நிமிஷத்துல வந்தாச்சு. இல்ல கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ள நான் போயிட்டு வந்தேன்.
எனக்காக எதுக்குடா நீ ரிஸ்க் எடுக்கிற? எனக்காக எடுக்கிற, நீ செஞ்சு மாத்தி எடுத்துட்டு வந்த, நீ தான் மாத்திக்கிட்டு வரணும். ரிஸ்க் எடுத்த, ரஸ்க் எடுத்த, ரஸ்க் தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
பாத்துட்டா போல் இருக்கே.
அப்பா
பாத்துட்டியா?
என்னத்த போய் பாக்குறாங்கப்பா, மொகரையாட்ட தான் பேசுறது.
பாத்துட்டியா? பாத்துட்டியா?
ஒரு பில்டப் பண்றாரு.
அவன பெரிய வச்சதே பாத்துட்டியா உள்ள வர்றப்ப?
ஏப்பா நான்லாம் ஒண்ணும் பார்க்க கிடையாது.
அப்புறம் எப்படி நான் நீ நம்புற சொல்லு?
உன் முகரை பார்த்தாலே தெரியுது.
பிராங்க் பண்ணலாம்னு நினைச்சேன். எப்படி பிராங்க் பண்ணாலும் கூட்டத்தை நான் மாத்தி வச்சேன். எப்படி தான் பிராங்க் பண்றேனே தெரியல.
சரி விடு, பிராங்க்ல நீயே ஜெயிச்சிட்ட. இந்தா எடுத்ததாச்சும் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லு, எப்படி இருக்கு என்னுடைய காஸ்டியூம்?
ம் ம் நல்லா இருக்கு,
நல்லா பாரியா.
நல்லா இருக்கு.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு prank video பண்ணா
டென்ஷன் பண்ணி விட்டு தலைவலி வர வச்சு.
அப்படித்தான் இருக்கும். prank வீடியோனா அப்படித்தான் இருக்கும், சரியா? ஆனால் அந்த கடைசி எனக்கே இது prank ஆகுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியும். உனக்கு எப்படி தான் நம்ப வைக்கிறேன்னு பார்த்தா சுத்தமாக முடியல. ஆனால் நீ பார்த்துட்ட தெரியும், நீ சரியான ஆளாச்சே.
பிராங்க்குங்கிறிய ஒண்ணுமே கையில இல்ல, ஒரு போன் இல்ல, கையில ஒண்ணுமே இல்ல, சும்மா தன்னை போல பேசுன்னு டென்ஷன் பண்ணி உசுப்பேத்திட்டு இருக்கிறியா?
யாரு சொன்னா? யாரு சொன்னா சும்மா பேசிட்டு இருக்கிறேன்னு? அங்க வாரு பைத்தியமே, நீ இப்படி சொல்லுவீன்னு தெரியும். அதனாலதான் வந்து சாமி ரேக்குக்கு மேல வச்சிருக்கேன் பாரு. சரோ, prank video பண்ணிட்டேன், நீ டென்ஷன் ஆயிட்ட, ஓகே, நான் நினைச்சது சக்சஸ், prank பண்ணியாச்சு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த prank video எதுக்கு நான் சொல்லிடுறேன், ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா prank video போடுங்க போடுங்க 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அதனால சரி prank video பண்ணலான்னு சொல்லி அந்த prank video பண்ணேன். எப்படியும் நான் ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னா நான் கண்டிப்பாக மறந்துடுவேன்னு தெரியும். அதை வச்சே நம்ம prank video பண்ணலாம், அப்போ தான் நம்புவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளை மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மாதிரி சொல்லி prank பண்ணியாச்சு. ஆள் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாப்புல, ஏன்னா ஏற்கனவே ப்ரெஷர் அதிகமான இது, அதனால வந்து சொன்னோடனே டக்குன்னு சுருநேறி தலைவலி வந்துருச்சு. சாரி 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 சரோ, கோச்சிக்காத, சரியா?
சரி விடு.
ஓகே, இந்த prank video உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோஸ் புதுசாக போடணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வீடியோஸ் போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் சப்போர்ட் பண்ணணும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எங்களோட சேனல் எல்லாத்துக்குமே தெரியும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் தான் நாங்கள் போடுவோம், சரிங்களா? prank video வந்து இன்னும் அப்கமிங் நிறைய நீங்கள் கேளுங்க. அந்த மாதிரி தகுந்தாப்புல நாங்கள் உங்களுக்கு டைம் இருக்கிறப்போ உங்களுக்கு நான் prank video போடுறோம். ஸோ நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வீடியோ அதெல்லாமே இப்போ இந்த மந்தில் வரப்போகுது. ஏன்னா அப்கமிங் வைகாசி எல்லாமே எங்கள் சைடில் கோயில் நோம்பிலாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு போடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம உங்களுக்கு வந்து ஷாப்பிங் வீடியோ வந்து இப்போ எதுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு 2-1 நாளில் வந்து ஒரு இடத்துக்கு போக போகிறோம், அதுக்கான ஷாப்பிங் வீடியோ தான் இது. ஸோ அது என்ன இடங்கிறது ரொம்ப சர்ப்ரைஸ், வெயிட் பண்ணுங்கள். ரொம்ப ஜாலியான வீடியோ தான் அது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காது. அது என்ன வீடியோங்கிறது ஒரு 2-1 நாள் உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீடியோ பாருங்கள்.
உங்களிருந்து விடைபெறுவது.
உங்கள் கார்த்தி சரோ.